நண்பர்களே, நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலே இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதுவும் லோ பட்ஜெட்லிங்க. ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. மொத்த இடத்தோடு சேர்த்தியே உங்களுக்கு ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரு கரிசல் மண் பூமி தான் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கர் இருபது சென்ட் இருக்குது. இந்த ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டையுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரத்துக்கு. உட்காந்து பேசினா இன்னும் கூட விலை குறையலாங்க. ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் அப்படிங்கிற இடத்துல இருந்துட்டு பார்த்திங்கன்னா கங்கை கொண்டான் போகணும். அங்கேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அம்மாள்பட்டி அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த இடத்துல எந்த ஒரு இபி லைனும் இல்லைங்க. அது போக பார்த்திங்கன்னா போரு கரண்ட் தண்ணிலாம் இல்லை. நீங்கள் எம்டி லேண்டாக தான் இருக்குது. போஸ்ட் வேணால் பக்கத்துலேயே இருக்குது. அதனால் சி ஈஸியாக வந்துட்டு நீங்கள் கரண்ட்டுக்கு எழுதி வச்சிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்கள் சோளம்லாம் வந்துட்டு விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாகவே ஒரு கரிசல் மண் பூமி தான். ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் தரேன். அது மூலியமாக நீங்கள் அந்த டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுக்கலாம். டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் வட்டத்தில் கங்கை கொண்டான்லேருந்து பார்த்திங்கன்னா அம்மாள்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு போகிற வழியில் இருக்குது. ஒரு ஏக்கர் இருபது சென்ட் இருக்குதுங்க. நிறைய பேர் இது மாதிரி லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ப்ராப்பர்ட்டி சூட்டபுளாக இருக்கும். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.